அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் ஏழு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். புதிய சிருஷ்டியான ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடப்பான். புதிய சிந்தை ஒருவரை ஒருவர் ஆவியின்படி அறிய செய்து நல்ல மனோபாவத்துடனும் பரிசுத்தத்துடனும் உண்மையுடனும் உதாரண குணத்துடனும் ஜீவித்து எல்லா மாமிச பலவீனங்களையும் மேற்கொள்ள செய்யும். கிறிஸ்து அவனிலும் அவன் கிறிஸ்துவிலும் நிலைத்திருக்கிறபடியால் பிதாவின் அன்பிலே அதிகமாக வளர்ந்து உலகத்திற்கும் மாமிச இச்சைகளுக்கும் விலகி இருக்க செய்யும். இந்த சிநேகிதத்தையும் அன்பையும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இவர்களிடமிருந்து பழைய மனிதனின் மாமிச இச்சை அழிந்து புதிய சிந்தை உருவாகும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று.
வாங்க, இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம், ம், கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய படைப்பாக மாறுறதுனா என்ன?
ஆமா, இது ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு வசனத்தை அடிப்படையா வச்ச ஒரு தியான உரையிலிருந்து வருது.
சரி, அந்த உரை இந்த மாற்றத்தை எப்படி விவரிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம இன்னைக்கு நோக்கம்.
கரெக்ட்.
அந்த மையமான ஒரு வரி இருக்குல்ல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
ஆமா, பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
சும்மா கேட்கவே ரொம்ப ஒரு மாதிரி சக்தி வாய்ந்த வரியா இருக்கு இல்லையா?
ஆமா, அதுக்குள்ள நிறைய அர்த்தம் இருக்கு.
ஆமா. சரி, இதுக்குள்ள என்ன ஆழமான அர்த்தம் இருக்குன்னு கொஞ்சம் தோண்டி பார்ப்போம். இந்த உரையில முதல்ல சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், நாம மத்த விசுவாசிகளை பார்க்கிற விதத்துல ஒரு பெரிய மாற்றம் வரதான்.
ம்
அதாவது மாம்சத்தின் படி அல்ல, ஆவியின் படி அவங்கள தெரிஞ்சுக்கிறதுன்னு.
ம் சரி, இந்த உரை சொல்றபடி ஆவியின்படி ஒருத்தரை தெரிஞ்சுக்கிறதுன்னா அது வந்து அவங்களுடைய அந்த புதிய மனசுல கவனம் வைக்கிறது.
உள்ளது. புதிய மனசு அப்படின்னா?
அதாவது கிறிஸ்துவுக்குள்ள அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த புதிய சிந்தனை, அவங்களோட நல்ல எண்ணங்கள், உயர்ந்த நோக்கங்கள், அவங்களுக்குள்ள இருக்கிற நன்மை, உண்மை, மேன்மை, தூய்மை, இது மேல நம்ம கவனத்தை திருப்புறது.
புரியுது. ஓ ஓஹோ, அப்போ இது அவங்களோட குறைகளையோ தப்புகளையோ இல்லன்னு சொல்றது இல்லையா?
இல்லல்ல, நிச்சயமா அப்படி இல்ல. அவங்களுடைய மாம்ச பலவீனங்களை இல்லன்னு மறுக்கிறது கிடையாது.
சரி.
ஆனா அதையும் தாண்டி அவங்களோட உண்மையான நோக்கம் என்ன, அவங்க சித்தம் வந்து எப்படி கடவுளோட இணைய முயற்சிக்குது, அந்த அடிப்படையில அவங்கள புரிஞ்சிக்கிறது, அவங்க யாருக்காக மாற முயற்சி பண்றாங்க அத பாக்குறது.
சரி சரி, அப்போ இது வெறும் மேலோட்டமான பார்வை இல்ல.
இல்லவே இல்ல, ஒரு ஆழமான புரிதல்.
இதுவே ஒரு பெரிய மனமாற்றமா தெரியுதே. சரி, இப்படி பார்வை மாறின பிறகு இந்த மாதிரி புதிய படைப்புகளா இருக்கிறவங்களுக்குள்ள இருக்கிற உறவு, அதுக்கு எது அடித்தளமா இருக்குன்னு இந்த தியானம் சொல்லுது.
ம்ஹும்.
நீங்க நோக்கம், சித்தம், கடவுளோட இசைவுன்னு சொன்னீங்க. அதோட ஏதோ ஒரு பொதுவான போராட்டம் கூட நட்பை வலுப்படுத்துதுன்னு சொல்லுது போல இருக்கு.
ரொம்ப சரி, கரெக்டா சொன்னீங்க. இந்த உறவுகளோட அடித்தளமே அவங்களுடைய அந்த பொதுவான நோக்கமும் கடவுள் மேல இருக்கிற பற்றுதலும் தான்.
சரி.
அதோட நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொதுவான போராட்டத்துல கூட இந்த நட்பு ஆழமாகுதுன்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா.
அத விசுவாசத்தின் நல்ல போராட்டம்னு குறிப்பிடுறது.
ஓ, அந்த விசுவாசத்தின் நல்ல போராட்டம்னா என்ன அது? அது எப்படி இந்த புதிய உறவுகளை இன்னும் நெருக்கமாக்குது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்றேன். இந்த உரை சொல்றத வச்சு பார்த்தா இந்த போராட்டம்ங்கிறது வந்து வெளியில இருந்து வர்ற உலகத்தின் செல்வாக்கு, நம்மளோட சொந்த மாம்சத்தோட பலவீனங்கள், அப்புறம் எதிரியோட தூண்டுதல்கள், இந்த மாதிரி தீய சக்திகளுக்கு எதிரா போராடுறது தான்.
ம். சரி சரி, இது ஒரு தனிப்பட்ட போராட்டம் மாதிரி தானே தோணுது?
அப்படி தோணலாம். ஆனா இந்த புதிய படைப்புகள் இருக்காங்களே, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த போராட்டத்துல எவ்ளோ ஊக்கமா இருக்காங்க, எவ்ளோ முயற்சி எடுக்கறாங்கன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இடையிலான அந்த அன்பும் நட்பும் தானா வளருது, ஆழமாகுதுன்னு சொல்லுது.
ஆமா. ஓஹோ, அப்ப இது வெறுமனே ஹாய் எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல, அதுக்கும் மேல இது ஒரு ஆழமான சேர்ந்து பயணிக்கிற ஒரு அனுபவம் மாதிரி, ஒருத்தரோட பாரத்தை இன்னொருத்தர் தாங்குற மாதிரி.
ஆஹா, இது உண்மையிலே ரொம்ப ஆழமான ஒரு பிணைப்பை குறிக்குது.
ஆமா,
இந்த உறவோட ஆழத்தை சாதாரணமா சொல்லிட முடியாதுன்னு இந்த தியான உரை சுட்டி காட்டுது இல்லையா?
கரெக்ட்.
நாவினாலோ எழுதுகோளினாலோ சரியா வெளிப்படுத்த முடியாதுன்னு ஒரு வரி வருது. அது எதை குறிக்குது?
ஆமா, ஏன்னா இது வந்து வெறும் வார்த்தைகளாலேயோ இல்ல உலக ரீதியான அளவுகோள்களாலேயோ அளக்க முடியாத ஒரு ஆழமான பிணைப்பு.
ம்.
இது முழுக்க முழுக்க ஆவில கிறிஸ்துவுக்குள்ள உருவாகிற ஒரு ஐக்கியம். ஒருத்தன் படுற கஷ்டத்துல இன்னொருத்தன் பங்கெடுக்கிறது, அவங்க ஜெயிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறது, ஒருத்தரோட ஆன்மீக வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் எப்படி சொல்றது ஒரு தூணா இருக்கிறது.
சரி. ம்.
இதெல்லாம் வந்து வார்த்தைகளால முழுசா விவரிச்சிட முடியாது.
அப்போ அனுபவிச்சாதான் புரியும்.
ஆமா, அனுபவிச்சா மட்டுமே புரியும் ஒரு விஷயம்னு இந்த உரை சொல்ல வருது.
நீ கேட்கும்போதே அந்த உறவோட தனித்துவம் புரியுது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த தியான உரை விவரிக்கிற இந்த புதிய படைப்பு மாற்றம்ங்கிறது நம்ம பார்வையே வெறும் வெளிப்புறமான மாம்சத்துல இருந்து ஒருத்தரோட உள்ளான ஆவிக்கோ அல்லது அந்த புதிய மனசுக்கோ திருப்புற ஒரு பயணம்.
ஆமா. சரி.
இந்த புதிய பார்வை கூடவே இந்த விசுவாசத்தின் நல்ல போராட்டத்துல கிடைக்கிற இந்த பொதுவான அனுபவம் ம் என்னது சேர்ந்து ஒரு தனித்துவமான, நிஜமாவே வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஆழமான பிணைப்பை இந்த புதிய படைப்புகளுக்குள்ள உருவாக்குது.
ரொம்ப அருமையா தொகுத்து சொன்னீங்க, தெளிவா புரியுது. சரி, நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
ம்.
இந்த தியான உரை சொல்றபடி இந்த புதிய படைப்பாக மாறுதுங்கிறது அது உங்களுக்குள்ள நடக்கிற ஒரு தனிப்பட்ட உள்மாற்றம் மட்டும்தானா, இல்ல அது நீங்க மத்தவங்களை எப்படி பாக்குறீங்க, அவங்களோட எப்படி பழக்குறீங்க அப்படிங்கறதையும் அடியோட மாத்துதா?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இத பத்தி நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. இது நம்மளோட புரிதலை இன்னும் கொஞ்சம் தெளிவாக்கும்னு நினைக்கிறேன்.